السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. قال نبينا صلى الله عليه وسلم: يمسك عن الشر فإنه صدقة، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله المولانا العلي العظيم. صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே சொந்தம். இருலகத் தலைவர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அவனுடைய திருக்கலிமாவோடு மௌத்தாகக்கூடிய நற்பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. திடீர் மரணங்களை விட்டு காத்தருள் புரிவானாக. ஆக்சிடென்ட்டுகள், ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள், சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1447வது ஹிஜ்ரி ஆண்டு இது. ஏழாவது மாதமான ரஜபுடைய மாதம் பிறை 12 நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ஜும்ஆவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களா, நமக்கு மத்தியில நாம் இன்று ஓதி காட்டிய ஒரு வசனம், அல்லாஹ் இந்த வசனத்தின் சிறு வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, வ இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அந்த மகத்தான குணம்னா என்ன, அதை விட மிடில் குணம்னா என்ன, நார்மல் குணம்னா என்னங்கிறத நாம இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய ஒளியில நாம் தெரிந்து கொள்ளலாம்.
இந்த குணங்களின் பிரகாரம் நடக்கக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களை, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மார்க்க சட்டங்கள் இதற்கு சுருக்கமாக சொல்வார்கள், ஹுலுகுன் ஹசனுன் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அவர்களுக்கு உண்டான மார்க்க சட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுக்கு உண்டான அடுத்த முஃமின்களோடு பரஸ்பரம் நடந்து கொள்ளக்கூடிய அந்த விதங்களாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன செய்யறாங்களோ அதுக்கு அப்படியே பகரமாக அதற்கு ஈக்குவலாக செய்தால் போதும். உதாரணத்துக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றதா இருந்தா, ஒருவர் லேசா அடிச்சிட்டாருன்னு சொன்னா அவர் அடித்த அதே அளவிற்கு அடிக்கிறது, அல்லது நமக்கு ஒரு விதத்துல ஒரு லாபம் கிடைத்திருக்கிறது 100 ரூபாய் அப்படின்னு சொன்னா, புரியுதுங்களா, அந்த 100 ரூபாய்க்கு ஈக்குவலான ஏதாவது ஒரு தர்மம் செய்யறது, இப்படிங்கிற நம்மளுக்கு கிடைத்தது போன்று செய்வதற்கு பெயர் அப்படிங்கிறது, இதுக்கு பெயர் ஹுலுக்குன் ஹசனுன். அடுத்து ஒரு குணம் சொல்லுவாங்க, ஹுல்குன் கரீமுன் அப்படின்னு சொல்லி, கிடைச்சதுக்கு மேலேயே செய்யறது அப்படின்னு அர்த்தம். கிடைத்ததற்கு மேலேயே செய்வது. ஒருத்தர் அடிச்சிட்டாருன்னு சொன்னா அதே அளவு அடிக்கிறது அல்ல, அவர் மன்னிச்சு விட்டுறது போ அப்படின்னு சொல்லி, புரியுதுங்களா? இது ரெண்டாவது, இதுக்கு பெயர் ஹுலுக்குன் கரீமுன் அப்படின்னு சொல்லுவாங்க. மகத்தான், அதாவது இதற்கு பெயர் தமிழ்ல சொல்றதா இருந்தா சங்கையான குணம் அப்படின்னு சொல்லலாம். முதல் உள்ளது அழகிய குணம், ரெண்டாவது இருக்கிறது கொஞ்சம் உயர்வான சங்கையான குணம் அப்படின்னு சொல்றது, மூணாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்துல வரக்கூடிய ஹுலுக்குன் அதீமுன், ரொம்ப மகத்தான குணம்னு அல்லாஹ் போற்றி சொல்கிறான். இது அடிக்கிற அளவுக்கோ அல்லது செய்ததற்கு பகரமாக அந்த ஈக்குவல் மட்டும் இல்லாம மன்னிச்சு விடுறது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா உபகாரமும் சேர்த்து செய்யறது. இந்த குணத்தை நபியை நீங்கள் இப்படிப்பட்ட மகத்தான குணத்துல இருக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அது போன்ற குணங்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களை, அல்லாஹ் இந்த வசனத்துல இது போன்று சொல்லக்கூடிய இந்த மகத்தான குணம் நபியினுடைய வாழ்க்கையில நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லா இடங்களையும் ரொம்ப ரொம்ப விரிவாக நாம் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதிய வைக்கிறாங்க. நபியிடத்துல கேட்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன கேட்கப்பட்டது ஒரு சபையில வச்சு அப்படின்னு சொன்னா, சுவனத்திற்குள் அதிகமாக நுழைவித்து வைக்கக்கூடிய செயல் எது அப்படின்னு கேட்கப்பட்டது கேள்வி. சொர்க்கத்துக்குள்ள கூப்பிட்டு போற செயல் எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நேரத்திற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு இடங்களில் யாருக்கு எது தேவையோ அந்த இடத்தில் அதை பிரதானப்படுத்தி சொல்வார்கள். ஆனால் அது இம்பார்ட்டன்டான முக்கியமான விஷயமா தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சில இடங்கள்ல ஜிஹாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க.
ஒரு சில இடங்கள்ல தான தர்மங்கள் ரொம்ப சிறந்து நிற்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொர்க்கத்துக்குள்ளேயே கூட்டு போகக்கூடிய செயல்கள் அப்படின்னு சொன்னா ரெண்டு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த விஷயம் கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் ஹுல்க், இறைவனை பயந்து கொள்ளக்கூடிய அந்த தக்வாங்கிறது, இறையச்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இறைவனை பயப்படுறது. இப்ப ஒரு இடத்துல அல்லது ஒரு சில இடங்களில் சிசிடி கேமரா பொருத்தப்பட்டு இருக்கிறது, அப்படித்தானே? இது மாதிரி உண்டான அந்த கேமராக்களுக்கு பயந்து நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நாம எப்படி மாத்திக்கிறோமோ, இது மாதிரி ரப்பனுடைய பார்வை அப்படிங்கிறது எந்த நேரமும் நம்ம மேல இருந்துகிட்டே இருக்குங்கிற அந்த எண்ணம் நம்மளிடத்துல இருந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம்மளிடத்துல குற்றங்கள் இருக்காதுங்கிறதுனால முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்வல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது சொல்றாங்க வஹுஸ்னுல் ஹுல்க், நற்குணங்கள் அப்படிங்கிறது இருக்கு, இதுதான் சொர்க்கத்துக்குள்ள கொண்டு போய் விடக்கூடியது அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவாக இந்த ஹதீஸ் திர்மிதி இமாம் அவர்கள் தங்களுடைய கிதாப்ல பதிவு செய்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, புகாரி இமாமுனுடைய உஸ்தாத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரி இமாமுக்கெல்லாம் உஸ்தாது. உஸ்தாதுன்னு சொன்னா நேரடி உஸ்தாது இல்ல, புகாரி இமாம் அவங்களுக்கு உஸ்தாதோட உஸ்தாத். அதாவது இவங்க தான் முதல் முதலில் இந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் அப்படிங்கிறவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு வேறு, ஹதீஸுகள் வேறு அப்படின்னு சொல்லி எதெல்லாம் ஹதீஸுகளாக அறிவிக்கப்படுகிறதோ அதை அத்தனையும் என்ன செய்யறாங்க, பிரிச்சு எழுதக்கூடிய முதலில் துவங்கக்கூடியவங்க இந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க தான். இவங்க அந்த ஹதீஸ் கலையினுடைய துவக்க ஹர்த்தா அப்படிங்கிறதுனால இவங்களுடைய சொற்களும், ஏன்னா புகாரி இமாமுக்கு மேல அப்படிங்கிற ஒரு தரஜால இருக்கிறதுனால இவர்களுடைய வாய்ஸ் அப்படிங்கிற அந்த சொற்கள் கொஞ்சம் நம்மளுடைய சமூகத்துல மதிக்கப்படக்கூடிய ஒரு செயலாக இருக்கு. அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, வசஃப, இந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் அவர்கள் தர்த்தீபடுத்தி வச்சிருக்கிறாங்க ஹுஸ்னல் ஹுலுகி, நற்குணம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன வரையறை, ஒரு சில விஷயங்களை சொல்லும் பொழுது கால சொல்றாங்க, பஸ்துல் வஜ், அதாவது முக மலர்ச்சியோடு இருப்பது. எப்படி பூ மலர்ந்து இருப்பதை பார்த்தால் எப்படி ஒரு சந்தோஷம் ஏற்படுமோ அது போன்று நம்மளுடைய முகங்கள் மலர்ந்த முகத்தோடு இருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது மட்டுமல்ல, பிற முஃமின்களையும் செய்ய சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிற இது போன்ற ஹதீஸ்களை எல்லாம் எடுத்து தொகுத்து நமக்கு முதலாவது விஷயமாக சொல்றாங்க நற்குணம் அப்படின்னு சொன்னா அதுல ஃபர்ஸ்ட் முகமலர்ச்சியோடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தர்றாங்க.
ரெண்டாவது சொல்லும் பொழுது பதுலுல் மஅரூஃப், பிரதி உபகாரம் செய்வது. அதாவது மற்றவங்களுக்கு உபகாரம் செய்யறது, அதுலேயே நமக்கு உபகாரம் செஞ்சவங்களுக்கு நல்முறையில பிரதி உபகாரம் செய்வது அப்படிங்கிற உபகாரத்தை செய்தல் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை ரெண்டாவதாக எடுத்து சொல்றாங்க. மூணாவதாக சொல்லும் போது கஃபுல் அதா, குறைஞ்சபட்சம் இப்ப முதல் சொன்ன ரெண்டு இருக்குத நாம அடுத்தவங்களுக்கு செய்யறது அப்படித்தானே. மூன்றாவதாக விஷயத்தை ஹதீஸ்கள்ல இருந்து கோர்வை செய்து இந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நமக்கு சொல்லி தரக்கூடிய செயல் என்ன அப்படின்னு சொன்னா, மினிமம் என்ன அப்படின்னா அடுத்தவனுக்கு தொல்லை தராமலாவது இரு. இதுதான் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய செயல்களிலேயே நற்குணங்களில் பிரதானமானது அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யறாங்க, எடுத்து இயம்புகிறார்கள் இந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இந்த இந்த இவர்களுடைய இந்த சொற்பிரகாரம் பார்த்தோம்னா மூன்று விஷயங்கள். ஒண்ணு முகமலர்ச்சியோடு இருக்கிறது அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கெங்கெல்லாம் அந்த முகமலர்ச்சி சம்பந்தமான செயல்கள் எங்கெங்கெல்லாம் வருதுன்னு நாம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப அருமையான விஷயங்கள் எல்லாம் காண கிடைக்கிறது. ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, இந்த சஹாபி சொல்றாங்க, நான் தீனுல் இஸ்லாத்துக்குள் வந்ததுல இருந்து என்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னைய பார்த்து இங்க ஏன் வந்த அப்படின்னு கேட்டது கிடையாது. பள்ளிக்காக இருந்தாலும் சரி, அது அவர்களுடைய வீடாக இருந்தாலும் சரி, இங்க ஏன் வந்தன்னு என்னைய பார்த்து கேட்டது கிடையாது. அந்த சஹாபி அவர்கள் சொல்றாங்க, நான் நபியினுடைய முகத்தை இப்படி பார்த்ததே இல்லை, முகமலர்ச்சி அல்லாமல் பார்த்ததில்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்ப பார்த்தாலும் நபி அவர்களுடைய முகம் மலர்ந்தது போன்றே தான் இருக்கும், புன்முறுவல் சிரித்தவர்களாக அவர்களுடைய முகம் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து எம்புகிறார்கள் அந்த ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில இந்த நற்குணங்களினுடைய இந்த தபஸ்ஸும் அப்படிங்கக்கூடிய இந்த புன்முறுவல் அப்படிங்கக்கூடிய முகமலர்ச்சி அப்படிங்கக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா எல்லா இடங்களிலும் நபி அவர்கள் ரொம்ப சிறந்துதான் இந்த குணத்துல இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். ஏதாவது நம்மகிட்ட கடன் கேட்கறதுக்கோ அல்லது வேறு பல விஷயங்களுக்காக யாராவது நம்மகிட்ட வந்து பேச வர்றாங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வெளியாட்கள் இல்லை, நம்ம சொந்தக்காரன் வர்றான்னு வச்சுக்கிடுவோம். ரொம்ப நெருங்கிய உறவு ஒருவர் வருகிறார், ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி ஒரு நல் ஆலோசனையோ அல்லது ஒரு சின்ன கடனுக்காக வேண்டிய வர்றான்னு வச்சுக்கிட்டா கூட நம்மளுடைய முகங்கள், நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் இல்லை நம்மளுடைய செயல்கள்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்ப இவன் வீட்டை விட்டு போவான், எப்ப சீக்கிரம் அந்த இடம் காலியாகுங்கிற இது போன்ற தோற்றங்கள், இது போன்ற எண்ணங்கள் தான் நம்மளிடத்துல இருக்குது. சிலர் என்னன்னா பேசவே கூடாங்கிறக்காண்டி முகத்தை அப்படி இறுக்கத்தோடு அந்த முகத்தை பார்த்தாலும் நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.
அது போன்ற குணங்கள் இருக்கக்கூடாதுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப லேசா சொல்லி காட்டுறாங்க. சொன்னது மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுங்கிறத கூட இருந்த இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜரீர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும்போது ரொம்ப அருமையா சொல்றாங்க. அவர்களை புன்முறுவலோடு தான் நான் பார்த்திருக்கிறேன், இது அல்லாத கண்டிஷன்ல அவங்க முகத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா அவர்களுடைய முகம் எப்படி வச்சிருப்பாங்கிறத நாம கவனத்துல கொள்ளணும். கண்ணியத்திற்குரியவர்களை, சில நேரங்களில் சிலர்களை கண்டிக்கும் பொழுது மட்டும்தான் நபி அவர்களுடைய முகம், அதாவது தவறான விஷயங்கள் சிலர்கள் செய்யும் பொழுதுதான் நபியினுடைய முகம் செவந்ததாக, அது போன்ற விஷயங்கள் சில நேரங்களில் தான் ஹதீஸ்களை நாம் பார்க்க முடியுமே தவிர்த்து சில இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் கோவப்பட்டாங்களோ அங்க மட்டும்தான் வருது. ஆனால் பெரும்பகுதியான நேரங்களில் நான் நபியை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர்களுடைய முகம் மலர்ந்ததாகவே நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த சஹாபி சொல்றாங்கன்னா, இந்த சஹாபி மட்டுமல்ல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்ற இன்னும் பல சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய நிறைய அறிவிப்புகள் இருக்கு. முகம் மலர்ச்சியோடு இருப்பார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாதிரி இன்ஷா அல்லாஹ் இருக்க முயற்சி செய்யலாமா? கண்ணாடி பார்க்கும்போது இருக்குது பாருங்க, அது கூட முக்கியமான இடம் தான், சொல்லத்தான் செய்யணும். இந்த எக்ஸசைஸ் செய்யறதுக்கு ஜிம்முகளுக்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொன்னா சுத்தி சுத்தி கண்ணாடி வச்சிருப்பாங்க. எதுக்கு வச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய உடல் வாகுவை பார்த்து கொள்வதற்காக வேண்டி பார்த்துக்கிட்டே எக்ஸசைஸ் செய்யறதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை செய்யும் போது நம்மளுடைய முகம் மலர்ச்சியோடு தெரியுதா, அந்த முகம் மலர்ச்சியோடு நாம செய்யணுங்கிறக்காண்டி தான் கண்ணாடி வச்சிருக்கான். நாம் எந்த தோற்றத்தோடு எந்த இறுக்கத்தோடு நாம் செய்கிறோமோ அது போன்றுதான் நம்மளுடைய முக பாவனை அமைந்து விடுங்கிறதுனால சிரிச்சுக்கிட்டே பண்ணுப்பா, அப்பதான் உன்னுடைய முகம் எல்லா நேரங்களையும் சிரித்தது போன்று இருக்குங்கிறத உணர்த்திருக்காங்க தான் எல்லா இடத்துலையும் சுத்தி ஜிம்ல எல்லாம் பார்த்தோன்னா கண்ணாடி வச்சிருப்பான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கண்ணாடியை பார்க்கும்போது கூட எப்படி உன்னுடைய தோற்றம் அழகாக இருக்கிறதோ அது போன்று இறைவா என்னுடைய குணத்தையும் அழகாக்கி கொடுன்னு எப்ப நீ கண்ணாடி பார்த்தாலும் கேளுன்னு நமக்கு சொல்லி தர்றாங்க. அல்லாஹும்ம ஹஸ்ஸன்த ஹல்கி, இறைவா என்னுடைய வெளி தோற்றத்தை எல்லாம் நீ அழகுபடுத்தி விட்டாய். ஃபஹஸ்ஸின் ஹுலுகி, என்னுடைய உள் தோற்றமான என்னுடைய குண நலன்களையும் நீ என்ன செய்து கொடு, அழகுபடுத்தி கொடுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது நம்மள எத்தனை பேர்களுக்கு நம்மளுடைய சிறுவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறோம். சில இடங்கள்ல கண்ணாடியில ஒட்டியே வச்சிருப்பாங்க. கண்ணாடி பார்க்கும்போது அந்த துவா தெரிகிற மாதிரி நமக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, சில வீடுகள்ல சில இடங்கள்ல எழுதி வச்சிருப்பாங்க. எதுக்குன்னு சொன்னா நம்மளுடைய வெளித்தோற்றத்தை நம்ம மேக்கப்பை போட்டு அதை போட்டு இதை போட்டு நம்ம நான் நல்லவன்பா நான் அழகானவன்பான்னு காட்டிக்கிறதுக்கு நாம் எவ்வளவோ முயற்சிகள் செய்கிறோம். ஆனால் நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய குணங்கள் அந்த விஷயங்கள் எப்படி நாம அழகாக காட்டுறதுக்கு என்னைக்கா நாம முயற்சி செய்திருக்கிறோமா? அதனுடைய முதல் வாசல் தான் கண்ணாடியை பார்க்கும்போது இந்த துவாவை சொல்லு, உன்னுடைய குணங்கள் அழகாக ஆகும் அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து தர்றாங்க. ஏன்னா வெளியே படைச்ச ரப்பு தான் உள்ளேயும் நம்மளை படைச்சிருக்கிறான். அந்த ரப்பு நினைச்சான்னு சொன்னா எப்படி வெளி தோற்றத்தை அழகுபடுத்தினானோ அது மாதிரி உள் தோற்றத்தையும் அழகுபடுத்தி தருவான். இப்ப கண்ணாடிலாம் நம்ம எங்க பாக்குறோம்?
தலை சீவுறதும் கிடையாது, சீவி விட்டு களைச்சி விட்டு போய்கிட்டு இருக்கான் பசங்க. முடி வெட்டுறதை பார்த்தோம்னு சொன்னா முள்ளமன்றி தலை மாதிரி நிக்குது மண்டையில, சுத்தி ஒண்ணுமே இல்லை, நடுவுல மட்டும் முடி வச்சிருக்கிறான். இப்ப இவங்க எங்க போய் கண்ணாடி பார்ப்பாங்க? இப்ப இவன் பாக்குறது போறான் எல்லாம் செல்ஃபி தான் பார்க்கான். இப்படி கேமரா வச்சுக்கிட்டு இப்படி ஆன் பண்ணிக்கிட்டு சுத்தி சுத்தி தன்னையே வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்ப தனக்குத்தானே செல்ஃபி எடுக்கும் பொழுது கூட அது கூட மிரர் தான். அதுலயே நல்லா இப்ப நம்ம பார்த்தோம்னு சொன்னா மிரர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் நிறைய ஃபங்க்ஷன்கள் உள்ள கொடுத்துருப்பான். நம்ம ஒரு எழுத்து நமக்கு பின்னாடி இருக்குன்னா அந்த எழுத்து அப்படியே ஆப்போசிட்ல தான் தெரியும். ஃப்ரண்ட் கேமரா எடுத்தா அது மிரர் ஆப்ஷன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம போட்டோ எடுத்தோம்னா அந்த எழுத்து நேரா தெரியும். அப்ப இது மாதிரி உண்டான கண்ணாடி போன்ற அமைப்புகள் தான் அந்த முன் கேமரா ஃப்ரண்ட் கேமரா எடுக்கும் பொழுதும் இருக்கு. அப்ப அந்த விஷயங்கள்ல கூட நம்ம துவாவை சொல்லிட்டு தாண்டா பார்க்கணும்னா துவா சொல்லணுங்கிறதுக்கு மாற்றப்பட்டு கூட ஃப்ரண்ட் கேமரா யூஸ் பண்றது சில பிள்ளைகள் தவிர்க்கலாம்ங்கிறதுனால அது ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதாக இன்றைய ஆய்வுகள் சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, என்ன தாழ்வு மனம், நம்ம அழகு இல்லையோ அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வருமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காண்டி துவா செய்ய சொன்னாங்கன்னா, நீ வெளி தோற்றத்தில் அழகா இருக்கடா அப்படின்னு நீ முதல் நினைச்சாதான் அதை பார்த்து தான் உனக்கு அல்லாட்ட நற்குணங்களை கேட்கிற தௌஃபீக் வருங்கிறனால இப்படி சொல்லி கொடுத்தாங்க. இவன் சுத்தி சுத்தி தன்னைத்தானே போட்டோ எடுத்துக் கொள்வதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை இன்றைய ஆய்வாளர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? தாழ்வு மனப்பான்மை இது போன்ற பழக்கம் உள்ளவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எது நல்ல செயலோ அதை எடுத்துக்கணும், எது நல்லா இல்லாத செயலோ அதை தூர விட்டுறணும். கண்ணியத்திற்குரியவர்களை, இதை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் போதிக்கணும். இது எல்லாம் லீவுடைய நேரங்கிறனால இதை எக்ஸ்ட்ரா கொசுர் பிட்டு மாதிரி இதை நம்ம சொல்லிக்கிறோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நாம செல்ஃபி கேமரா எடுக்கும் பொழுது கூட இந்த துஆவை சொல்லிக்கிட்டோம்னு சொன்னா, என்னை இவ்வளவு அழகா வச்சிருக்கிய ரப்ப, என்னுடைய குணத்தையும் அழகாக்கி கூட நாம கேட்கணும் கட்டாயம். ஏன்னா எல்லோருடைய குணமும் அத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணத்தை பத்தி நிறைய செய்திகள் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? நம்ம அந்த அந்த சப்ஜெக்டுக்கு வருவோம், இல்லைன்னா வேற எங்கிட்டாவது போயிரும். நற்குணங்கள் நிறைய செய்த ஒரு பெண்மணி யார சொல்ல எல்லா விதமான நற்செயல்களையும் செய்கிறாள் இந்த பெண்மணி. தொழுகையில இருந்து ஜக்காத்துல இருந்து கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் செய்யறா. ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்களோட நல்ல விதத்துல நடந்துக்கிறது இல்ல. யுதில் ஜார, ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை யுதில் ஜார. அந்த பெண்மணி என்ன செய்யறான்னு சொன்னா, அண்டை வீட்டார்களோடு நல்ல சுமூகமான உறவு இல்லை, ஏதாவது பேச்சிலையாவது அண்டை வீட்டுக்காரர்களை கொத்தி கொண்டே இருக்கக்கூடிய அந்த மாதிரி நோவினை தரக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. இந்த பெண் நரகத்துக்கு தான் போவான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. எல்லா விதமான நற்செயல்களையும் செய்து எதெல்லாம் நல் அமல்கள் என்பதாக நாம பட்டியல்கள் வச்சிருக்கிறோமோ எல்லாத்தையும் அந்த பட்டியல் ஒண்ணுன்னா அந்த சஹாபாக்கள் கேட்பாங்க, இதை செய்யறா இதை செய்யறா, இதெல்லாம் செஞ்சுட்டு இவ்வளவு நல்ல காரியங்களை எல்லாம் செஞ்சுட்டு அண்டை வீட்டார்களோடு சுமூகமான உறவு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கும் போது அந்த பெண் நரகத்துக்கு போவா அப்படின்னு சொன்னா, நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாவற்றிற்கும் நம்மளிடம் இருக்கக்கூடிய நற்குணம் தான் ஒரு சான்றாக அமைகிறது அப்படிங்கிறத நமக்கு இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துதா இல்லையா? நாம மற்றவர்களோடு நல்ல குணத்தோடு நடந்துகிட்டோம்னு சொன்னா தான் நம்மளுடைய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் கூட ஏற்ற தகுந்ததாக ஆகும் அப்படிங்கிறத நமக்கு இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துது. அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த சஹாபாக்கள் கேட்பாங்க, ஒரு பெண்மணி லேசான இபாதத்துகள் தான் செய்யறா, லேசான வழக்க வழிபாடுகள் தான் செய்யறா. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா ஃபர்லை மட்டும் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபர்லை மட்டும் செய்கிறாள், ஆனால் அண்டை வீட்டாரோடு நல்ல சுமூகமான நல்ல உறவோடு நடந்து கொள்கிறாள் அப்படிங்கும் பொழுது இந்த பெண்மணிக்கு ஜன்னத்து தாங்கிறாங்க. ஏன்னா இந்த நற்குணங்களோடு நடந்து கொள்ளக்கூடிய இந்த குணம் அப்படிங்கிறது இவளுடைய இந்த இபாதாத்துகள், வணக்க வழிபாடுகளை உயர்ந்ததாக அல்லாஹ் இடத்துல காட்டுகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸ்ல இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, இது மாதிரி நிறைய உதாரணங்களை பார்க்கலாம். போன தடவை கூட நாம சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு பதிலாகவும் தர்மம் செய்யணும். தர்மம் செய்ய முடியலையேன்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளவு தர்மத்துக்கு நாங்க எங்க போவோம் நபியன்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விஷயமா சொன்னாங்க. நற்காரியம் அப்படிங்கிறது நல்ல விதத்துல பேசுறது கூட தான், நல்ல விதங்களில் நாம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது கூட தான் அப்படிங்கிற அந்த பட்டியலில் சொல்லிக்கிட்டே வரும் பொழுதுதான் நபி அவர்கள் சொன்னாங்க ஒரு செய்தி, ரொம்ப அருமையான செய்தியும் கூட. கண்ணியத்திற்குரியவர்களை, நீ அடுத்தவர்களுக்கு துன்பம் தராமலாவது இரு, இதுவே ஒரு சதகா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தவர்களுக்கு நாம தலைப்புல வாசித்து காட்டிய ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதைத்தான் சொல்றாங்க, அடுத்தவர்களுக்கு துன்பம் தராமல் இருப்பது அப்படிங்கக்கூடிய இந்த செயல் இருக்கிறது பார், இது கூட உனக்கு பெரும் தர்மம் தான், இது கூட நற்குணம் தான் அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லி தருவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, ஆக அப்படிப்பட்ட நற்குணங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏராளமாக கொட்டி கிடக்கிறது. செய்யறதுக்கு கொஞ்சமா முயற்சி செய்யலாமா? அல்லாஹ் தஆலா அது போன்ற நற்குணங்களை பேணி நடக்கக்கூடிய நற்பாகியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக் சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.